Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
அனைவருக்கும் வணக்கம் ஐயா, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் ஒரு முறை வணக்கம் வைங்க. ஏன்னா ஒவ்வொருத்தங்களுக்கா தேடி வந்து வணக்கம் வைக்கிறது போல பொதுவாக இங்கே நின்று வணக்கம். எல்லாம் காலையில் சாப்பிட்ருப்பீங்கன்னு நம்புறேன். சாப்பிட்டவங்களாம் ஜோரா ஒரு முறை கைத்தட்டுங்க. ரொம்ப மகிழ்ச்சி. சரி, இன்னைக்கு காலபுருஷ தத்துவத்துல மேசம், ரிஷபம், மிதுனம் இந்த மூணு ராசிக்கும் ஏன் இந்த மூணு ராசியில கிரகங்களை உச்சம் வச்சாங்க, நீசம் வச்சாங்க, பகை வச்சாங்க, நட்பு வச்சாங்க, சமம் வச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம இதில் பேச போகிறோம். சரிங்களா? வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. ஏன்னா என் வீடியோவில் நான் இப்படி தான் பேசுவேன், அதே ஸ்லாங்லேயே இங்கேயே நான் சொல்கிறேன். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய வீடு வந்து பார்த்தீங்கன்னா மேசம். இன்னைக்கு நிச்சயமாக பன்னெண்டு ராசியும் நம்மளால பேச முடியாது. காலம், டைம் is gold. ஒரு ஒருத்தங்களுக்கும் இருபது நிமிஷம் பேசுனா பெரிய விஷயம். ஏன்னா அடுத்தவங்களுக்கும் பேச வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறதுல எல்லா மீட்டிங்லுமே அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். என்கிட்ட அது சொல்லணும்லாம் கிடையாது, நான் இருபது நிமிஷத்துல நானே முடிச்சுட்டு போயிடுவேன். மேச ராசி ஐயா, இந்த மேச ராசியில உச்சமடையக்கூடிய கிரகம் சூரியன். நமக்கு நல்லா தெரியும். சூரியனை மையமா வச்சு நம்ம பேசுவோம். ஐயா, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு நான் பேசுறது கேக்குதுங்களா? ஓகே. ஏன் மேசத்துல சூரியனை உச்சமா வச்சாங்க அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், மேசம்னா தமிழ்ல சித்திரை மாதம். சூரியனுடைய வெளிச்சம், சூரியனுடைய அழுத்தம், சூரியனுடைய ஒளி பூமியில அதிகமா இருக்கும். அப்படிதான் நம்ம நினைச்சிருக்கோம், அப்படிதானே நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அதான் உண்மை. சரிங்களா? சூரியன் வந்து லக்னத்துல இருக்கும்போது, இதை நான் சொல்லி முடிச்சோடனே நான் இன்னொரு விஷயமா சொல்றேன். இதை நீங்க நிறைய பேர் ஃபாலோ படிச்சிருப்பீங்க, ஃபாலோ பண்ணிருப்பீங்க. அதுக்காக தான் இங்க இங்க இருந்து வரேன். மேசத்துல சூரியன் வந்து ஆட்சி, அதாவது உச்சம் பெற்று இருப்பது மிகப்பெரிய ஒரு யோகங்களை தரும். எப்ப தரும் அப்படின்னா, சூரிய திசையில கண்டிப்பா தராது. நீங்க செக் பண்ணி பாருங்க. சித்திரை மாசம் பிறந்த ஒரு குழந்தையோடைய அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாருன்னு பாருங்க. அவரு அவர் வந்து நட்பு வீட்டுல இருக்கட்டும், பகை வீட்டுல இருக்கட்டும், சமம் வீட்டுல இருக்கட்டும், அல்லது உச்ச வீட்டுல இருக்கட்டும், ஆட்சி வீட்டுல இருக்கட்டும். என் வீட்லயே ரெண்டு பேர் ஒரே உதாரணம். ஓகேங்களா? ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா அதே ஒரு இருபது வயசுக்கு மேல போயிடுச்சு அப்படின்னா அந்த சூரியன் வேற ஒரு திசையில யோகத்தை கொடுக்கும். செக் பண்ணி பாருங்க. உதாரணத்துக்கு சூரியன் உங்களுடைய ஜாதகத்துல தனுசுல இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
தனுசுல சூரியன் இருக்கும்போது நீங்க கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் மூணு நட்சத்திரத்துல பிறந்திருந்தால் உங்களுக்கு சூரிய திசை கொஞ்சம் பாதிப்பை தரும், பிரச்சனையை கொடுக்கும். அப்பாவுக்கு தொழில் சரியா செட் ஆக இருக்காது. அப்பா குடும்ப சுமையை சேர்த்து இழுத்துட்டு போயிட்டு இருப்பாரு. வீட்டுல அப்பாவோட பிறந்தவங்களாம் பொறுப்பு இல்லாம இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பலனை சொல்லுங்க, அது நூறு சதவீதம் சரியாகவே இருக்கும். ஆனா அந்த சூரியன் தன்னுடைய திசையில செய்ய முடியல இல்லையா, குரு திசை கண்டிப்பா வரும். வரும் இல்லைங்க? சூரியனுடைய நட்சத்திரத்துல பிறக்கிற எல்லாருக்குமே குரு பகவானுடைய திசை கண்டிப்பாக வரும். அந்த குருவின் திசையில சூரியன் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ, அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி நெகட்டிவா இருந்தாலும் சரி, அதை தூக்கி அதையும் கொடுத்துட்டு போயிடுவார். இது ஒரு பெரிய ரகசியம். ரகசியம் எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நமக்குள்ளார இப்ப என்ன ரகசியம் இருக்குது? நீங்க நல்லா செக் பண்ணி பாருங்க, இந்த அமைப்பு நல்லா கரெக்டா இருக்கும். அப்புறம் நம்ம நௌசாத் சார் ஒரு விஷயம் சொன்னார், அவரை பத்தி ஒரே ஒரு விஷயம் நான் பேசிக்கிறேன். நீங்க எல்லாருமே நோட்ஸ் எழுதுங்க, எழுதாம இருங்க, காதுல கேளுங்க, வீடியோ பார்த்து எழுதுங்க, அது வேற விஷயம். அவர் ஒரு விஷயம் சொன்ன உடனே முதல் ஆளா நான் கை தட்டுறேன் அப்படின்னா அந்த பாயிண்ட் நான் பல ஜாதகத்துல அப்ளை பண்ணியிருக்கிறேன்னு அர்த்தம். எனக்கு இந்த முந்திரி கொட்டைத்தனங்கிறது இந்த விஷயத்துல நிறைய இருக்குது. டக்குன்னு இது பண்ணுவேன். என் குடும்பத்துல ஒருத்தருக்கு குரு சனி சேர்க்கை துலாத்துல கடக லக்னம், அவங்க அப்பாவுக்கு ரெண்டு சம்சாரம், அவங்க தாத்தாக்கு ரெண்டு சம்சாரம், தலைவர் ரெண்டு சம்சாரம். எப்படி பலன்? நட்சத்திரம் பார்க்கல, வேற எந்த கிரகம் பார்க்குதா அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ரெண்டு கிரகம், அந்த குருவும் சனியும் சேர்ந்து துலாத்துல இருக்கிறாங்க. இவர் கடக லக்னம். அந்த ஜாதகத்தை இங்க போட்டு நான் ஒரு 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 மீட்டிங்ல விளக்கியிருக்கேன். அவருடைய ஜாதகத்துல இருக்கிற அந்த அமைப்பு இவருக்கு ரெண்டு தாரம், இவங்க அப்பாவுக்கு ரெண்டு தாரம், இவங்க தாத்தாவுக்கு ரெண்டு தாரம், அவங்களுடைய அப்பா அது எனக்கு தெரியல. அப்ப மூணு தலைமுறையா அந்த வீட்டுல ரெண்டு தாரம். இப்ப இவர் இவருடைய பையன் ஒருத்தன் பிறந்திருக்கான், இவனுக்கு ரெண்டு தாரம் தான் அமையும். ஏன்னா அந்த ஜாதகத்தை பார்க்கும்போதே நமக்கு அது தெரியுது. அதனால அந்த மாதிரி மிக முக்கியமான நம்மளுடைய கருத்துக்களை வந்து பாத்தீங்கன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம நௌசாத் சார் வந்து ஒரு பல்கலைக்கழகம், அது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த விஷயத்தை இங்க சொல்லணும்னு நினைச்சேன். சரி, மறுபடியும் மேசத்துக்கே வந்துருவோம். அப்ப இந்த சூரியன் வந்து லக்னத்துல உச்சம் பெற்றிருப்பது உங்களுக்கு உங்களோட உங்களுடைய பெயர், புகழ், பாக்கியம் எல்லாரும் மற்றவங்களுக்கு தெரியணும். இன்னாருடைய பையன் இந்த தொழில் செய்யறாரு, இந்த அமைப்புல நல்லா வளர்ந்துருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் சூரியன்கிற ஒரு கிரகம் கொண்டு வந்து மேசத்துல உச்சமடைய வச்சிருக்காங்க. எடுத்தோடனே நம்ம மா வானத்துல இருந்தெல்லாம் வரல, யாருகிட்ட இருந்து வந்திருக்கோம்? அப்பா அம்மாவுடைய அவங்களுடைய ஜீன்ல இருந்து தான் நம்ம வந்திருக்கோம், அவங்களுடைய சரீரத்துல இருந்து தான் வந்திருக்கோம். எல்லாருமே இங்க எத்தனை பேர் அம்மாவுடைய இன்சியல் போடுறோம்?
ஆனா அப்பாவோட இனிஷியல் போடுறோமா இல்லைங்களா? அதற்குத்தான் சூரியனை உச்ச வீட்டுல முன்னாடி உட்கார வச்சு எல்லாருமே பேர் எழுதும் போது அந்த முதல்ல நம்மளுடைய அப்பா தான் நமக்கு முதல் பிள்ளையார் சொல்லி இந்த முதல் எழுத்தை போட்டு தான் அதுக்கப்புறம் நம்ம பேர் எழுதுறோம். அப்ப ஃபர்ஸ்ட் சூரியன் உச்சமடைகிறதுக்கு இது காரணம் சொல்லி நான் யோசனை பண்ணினது. இதை ஒத்துக்கலாமா? யாருமே ஒத்துக்கல போலயே. ஒத்துக்கணும், ஒத்துக்கணும்னா கை தட்டணும். ஓகேங்க சார், சரி. அதுக்கு அடுத்தது இந்த மேச வீட்டுல ஆட்சி பெறக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய், அவருடைய சொந்த வீடு. நம்ம முதல்ல நிக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும் இல்லை, பூமி வேணும் இல்லைங்க. அதற்காக செவ்வாயை எங்க ஆட்சி அடைய செஞ்சிருக்காங்க. அப்புறம் அதோட மட்டும் போகுதுங்களா? செவ்வாய்னா கோபம் வரணும், செவ்வாய்னா வீரம் இருக்கணும். இப்ப ஒண்ணும் இல்லைங்க, ஆஹ் எல்லாமே பிபில இருந்து சார் எல்லாமே வரும் சார். சரி, யாருக்கிட்டையாவது ஒருத்தங்கிட்ட வேலை வாங்குறதுல பல டைப் இருக்கு. தட்டி கொடுத்து வேலை வாங்கலாம், ஆர்டர் போட்டு வேலை வாங்கலாம், உத்தரவு போட்டு வேலை வாங்குறான். இன்னொரு வகை ஒண்ணு இருக்கு. உன்னால இது செய்ய முடியுமா? இந்த விஷயத்தை மட்டும் நீங்க செவ்வாய் கிட்ட சொல்லி பாருங்களேன், நீங்க எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அப்படியே பம்பரமா முடிச்சு கொண்டு வந்து முடிச்சிருவாங்க. அப்ப செவ்வாய் வந்து ஒரு விஷயத்தை தீர்க்கமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். டவர் மேல ஏறி வேலை செய்யணும், நம்மளால முடியுமா? பத்தடி ஏறி கீழே பார்த்தாவே தலையெல்லாம் சுத்தி கீழே விழுந்துருவோம். அப்புறம் இங்க இருந்து திருச்சி ரோட்ல இருக்கிற இஎன்டி டாக்டர் கிட்ட தான் போகணும். அப்போ அந்த மாதிரி ஒரு வேலையை வந்து செய்யணும்னா அதுக்கு செவ்வாயுடைய தன்மை வேணும். நீங்க பூமியில முதல்ல நிக்கணுங்க, உங்களுக்கு நிலபலம் இருக்கணும். நான் சொல்றது ஜோதிடம் ஆரம்பிக்கும் போது இருந்தது கதை, சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அப்பெல்லாம் பாருங்க, யாருக்கு தோட்டம் இல்லாம இருந்துச்சு? எல்லார் வீட்லயுமே தோட்டம் இருந்துச்சு இல்லைங்களா? அந்த அமைப்புக்கு நம்ம பேர் சொல்றதுக்கு நமக்கு ஒரு ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா ஒரு தோட்டத்தை கொண்டு போய் அடமானம், அந்த பத்திரம் கொண்டு அடமானம் வச்சு காசு வாங்குறதுக்கு நமக்கு நிலபலம் வேணும், தைரியம் வேணும். அப்படிங்கிறதுக்காக அந்த வீட்டுல செவ்வாயை ஆட்சியாக வச்சிருக்காங்க, சரிங்களா? இங்க முக்கிய ரோலா செவ்வாய் இருப்பார். அதுக்கு அடுத்தது அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா குரு. குரு வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல நட்பு வலுவுல இருப்பார். ரொம்ப பிடிச்ச வீடு குரு. குருன்னா நல்ல பழக்கம் வேணும். பிறந்துட்டோம், நிலபலம் இருக்கு, பழக்க வழக்கம் நல்ல பழக்க வழக்கம் இருந்தா தானே சார். ஒரு தோட்டத்துல ஒருத்தர் மாமரம் வச்சிருக்கிறாரு சார், ஊர்ல பஞ்சாயத்து போர்டு தலைவர்னு வச்சுக்கோங்க. ரெண்டு காரகத்துவத்தையும் சேர்த்து சொல்றேன்னா சூரியன் செவ்வாயும். நீங்க போய் கேட்டு ஒரு ஒரு நாலு மாயிலை கொடுங்க அப்படின்னா அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அங்க குரு வேலை செய்யறாருன்னு அர்த்தம். இல்லைன்ட்டாங்கன்னா அங்க அவங்களுக்கு குரு பாதகத்துல இருக்கிறாரு அல்லது பாதிப்புல இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ நம்ம கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்த மத்தவங்களுக்கு கொடுக்கணும். அது கேள்வி ஞானம், அறிவு, இதை சார்ந்த ஒரு விஷயம். இப்படிங்கிறதுக்காகத்தான் குருவை கொண்டு வந்து அங்க வச்சிருக்குது. குரு குருவை வந்து அந்த வீட்டுல நட்பு. அது மட்டும் இல்லாம குருங்கிறது எப்பவுமே நல்ல விஷயங்களை போதிக்கக்கூடிய ஒரு விஷயம். படிக்கணும் இல்லைங்களா? படிப்பு வரணும் இல்லைங்களா? நல்ல பழக்க வழக்கம். கல்வி மட்டும் குரு இல்லைங்க, படிப்பு மட்டும் குரு கிடையாது, நல்ல பழக்க வழக்கம் குரு தான். பள்ளிக்கூடமே போகாத இருந்த கர்ம வீரர் காமராஜர் தான் பல பள்ளிக்கூடத்தை கட்டி கொடுத்து நல்ல பழக்க வழக்கங்களை நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். இன்னைக்கும் சொல்லி கொடுத்துருக்கிறார். மாண்புமிகு பாரத குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் சார் அதே ஃபார்முலால வந்தவர் தான். அப்போ அந்த குரு வந்து அந்த வீட்டுல நட்பு வலிமையோட நட்போட இருக்கும்போது நமக்கு பல நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவரை கொண்டு வந்து அங்க வச்சிருக்காங்க. சரி, அதுக்கு அடுத்த இடத்துல சுக்கரனை கொண்டு வந்து வைப்போம். எடுத்தோடனே சுக்கரனுடைய தயவு நமக்கு வேணுமா? ஒரு குழந்தை இருக்கு சார், பத்து வயசு குழந்தை இருக்கு. இங்க நான் கூட்டிட்டு வரேன், என் பையனை கூட்டிட்டு வரேன். அவன்கிட்ட நீங்க என்ன மேக்சிமம் கேட்பீங்க? உங்க பேர் என்ன, உங்க அம்மா பேர் என்ன, உங்க அப்பா என்ன செய்யறாரு, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் கேட்பீங்க. அவன் சொல்ற பதிலை வச்சு இவங்களுடைய ஃபேமிலியை நீங்க வந்து கணிச்சிருவீங்க. நம்ம எல்லாருமே கணிச்சிருவோம், ஓகேங்களா? அப்போ அந்த அழகான ஒரு பேச்சு வேணும் அப்படின்னா அதுக்கு குருவுடைய தயவு வேணும். ஆனா சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் இங்க தேவையில்லை. அது ஏன் நான் சொல்றேன்னு உங்களுக்கு பின்னாடி புரியும். அந்த விஷயத்தை இப்ப சொல்லிடுறேன். சென்ற நூற்றாண்டினுடைய மாபெரும் ஜோதிடத்துல சிவா மேகநாதன் ஒருத்தர், நம்ம பொன்னையா சாமிகளோட நெருங்கி பழகுனவர் அவரு. அவருடைய ஒரு நூல்ல படிச்ச ஒரு சின்ன லைன் தான் இன்ஸ்பிரேஷன் இதை சொல்றதுக்கு. ஒரு யோகமான ஜாதகத்தில் சூரியன், செவ்வாய், குரு இந்த மூணு கிரகம் வலுத்திருந்தா போதும்னு அவர் எழுதியிருக்கிறார். அதற்கு அவர் ஒரு பத்து ஜாதகங்களை உதாரணம் போட்டு எழுதியிருக்கிறார். சரிங்களா? இவர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு அளவுல வந்திருக்கிறாங்க அப்படின்னு. இந்த விஷயம் எப்படி அவருக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லைங்க. காலபுருஷனுக்கு முதல் வீடு செவ்வாயா, அஞ்சாவது வீடு சூரியனா, ஒன்பதாவது வீடு குரு. இந்த மூணு கிரகம் தான் பாருங்க மேசத்துல மிகப்பெரிய ரோல் பண்ணிட்டு இருக்கோம். நான் இப்ப எதுக்கு சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த இதனுடைய தத்துவத்துல தான் இந்த சூரியனை அந்த வீட்டுல உச்சமடைய வச்சது. சரிங்க சார், அப்படி பார்க்க போனா சிம்மத்திலையும் மக நம்மளுடைய தனுசுலயுமே சூரியன் வலுவா இருக்கணுமே சார், ஏன் சார் வலுவா இல்லைன்னு கேட்கலாம். அங்கேயும் போய் பாருங்க, மகம் ஒண்ணுல சூரியன் அம்சத்துல உச்சமா நீச்சங்களா சார்? மகம் ஒன்னாம் பாதத்துல உட்காருக்கும் போது அம்சத்துல சூரியன் உச்சமா நீச்சமா? உச்சம் தானே. அங்க மறைமுகம் வலுவடைகிறாரா? அதே மாதிரி பாருங்க தனுசுலயுமே மூலம் ஒண்ணுல இருக்கும்போது மறைமுகமான ஒரு வலு அடைகிறாரா? இந்த மூணு வீடுகளையுமே பாருங்க சூரியன் பகை கிடையாது. சூப்பரா நல்லா இருக்குங்களா நான் சொல்றது? ரெண்டாவது பாயிண்ட் எடுங்க. செவ்வாய் மேசத்துல ஆட்சி, சிம்மத்துல பாருங்க நட்பு, தனுசுலயும் நட்பு. ஏதாவது மூணு கிரகம் இங்க கெட்டு போயிருக்கா? பகையடையதா? இல்ல. புரியுதுங்களா? மூணாவது ஒரு செக்ஷன் இருக்கு பார்த்தீங்களா, குரு. இந்த மூணு வீட்லயும் பலம் பெறக்கூடிய இன்னொரு கிரகம் குரு. இந்த மூணு வீட்டுல குரு இருக்கும்போது இது ஒரு மிகப்பெரிய ராஜயோகம். இப்படி பலதரப்பட்ட நூல்கள்ல இருந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தை தான் சிவா மேகநாதன் சார் வந்து அதை ரொம்ப அழகா அவருடைய ஜோதிட களஞ்சியம், ஜோதிட சிந்தனை களஞ்சியம்ங்கிற ஒரு புக்ல அவர் வந்து அதை எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் இந்த மூன்று கிரகங்கள் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே உங்களுக்கு சூரியனோ அதன் பிறகு குருவோ செவ்வாயோ வலிமையோட இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு வாழ்க்கையில தேவையான அத்தனை நல்ல விஷயங்களும் கிடைத்தே தீரும். பெயர், புகழ், பாக்கியம், குருமார்களுடைய ஆசீர்வாதம், குரு மேல இருக்கக்கூடிய பக்தி, அதே மாதிரி பூர்வ புண்ணியஸ்தானம், குலதெய்வோடைய ஆசீர்வாதம், புத்திரஸ்தானம், மனசுல தோணக்கூடிய எல்லா ஆசைகளும் நிறைவேற்றி தரக்கூடிய பாவம் ஐந்து. சரிங்களா? பாக்கியம் மிகப்பெரிய விஷயம் பாக்கியம். இதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய லக்னம், இது மூணும் சிறப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மூன்று கிரகங்களும் இந்த மூணு வீட்டுல நட்போடவே வச்சிருக்காங்க. நட்பு, ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் இந்த ரேஞ்சிலே இருக்கும். சரி, அப்ப இந்த மூணு கிரகத்துக்கு மட்டும்தான் எப்படியான்னு சொல்லி பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை. அதுக்கு அடுத்தது ரெண்டாம் பாவத்துக்கு வந்தீங்கன்னா பிறந்தாச்சு, நிலபலம் இருக்கு, தைரியம் இருக்கு, நம்மளுடைய நல்ல பழக்க வழக்கெல்லாம் கத்துக்கிட்டோம். அப்படியே இருந்தா போதுமா? எங்க வரணும்? சம்பாதிக்கணும், அதாவது உழைக்கணும். உழைப்புக்கு பிறகு திருமணம், திருமணத்துக்கு பிறகு சொகுசான வாழ்க்கை, வாகனம் வேணும். இதற்கு எல்லாமே பாத்தீங்கன்னா முக்கியமான கிரகம் சுக்கிரன். இங்க எங்கேயாவது உழைப்ப கொடுத்தனா, உழைப்ப சொன்னானா? சம்பாதிக்கணும், நல்லா பேசணும், பணத்தை சம்பாதிக்கணும், திருமணம் செய்யணும், சொகுசா இருக்கணும். இந்த விஷயத்தை சப்போர்ட் பண்ற கிரகம் சுக்கிரன். இந்த வீடுகள்ல யார் யார் வலிமையா இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா ரிஷபத்துல முதல்ல வலிமை பெறக்கூடிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் தான் முதல்ல வலிமையா? இன்னொருத்தர் இருக்கிறாரே, ஆஹ் சந்திரன். சந்திரன் ரிஷபத்துல உச்சம் பெறுவார். அப்ப சந்திரன் உச்சம் பெறணும் அப்படின்னா நல்லா கவனிங்க, சந்திரன் காலபுருஷனுக்கு நாலாம் அதிபதி. தாய், வீடு, மனை, வாகனம், சொத்து, வித்தை, இப்படி பல விஷயங்கள் உள்ள இருந்து சுகஸ்தானம். உடம்பு நல்லா இருக்கணும்னா சந்திரனின் தயவு வேணும். இந்த சந்திரனை கொண்டு வந்து ரெண்டாம் இடத்துல உட்கார வச்சிருக்காங்க. அப்போ இந்த நாலு விஷயம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்தது நல்லா கவனிங்க, கல்வி, வீடு, மனை, வாகனம், தாயார், கல்வி, சொத்து, வித்தை. ஓகேங்களா? ஏதோ ஒரு ரிப்பிட்டேஷன் பண்ணிட்டேன். இந்த எட்டு விஷயத்துக்கு அப்புறம் தாங்க பணத்தை சம்பாதிக்க முடியும்.
ஐயா ஒருத்தர் கேட்கிறாரு, சார் நான் படிக்கவே இல்லை சார், சம்பாதிக்கிறேன் எப்படின்னு. எப்படி சம்பாதிச்சிருக்கீங்க? என்ன தொழில்? கொத்தனாரா? ஓகே, கொத்தனார் வேலையை நீங்க என்ன பிறக்கும் போதே கத்துட்டு வந்துட்டீங்களா? இல்ல தானே, ஒருத்தங்க கிட்ட போய் அதை கத்துக்கிட்டு வந்திருப்பீங்க, அதுக்கு பேர் வித்தை. அப்ப அந்த வித்தையினுடைய தயவு இருந்தால்தான் ரெண்டாம் இடங்கிறது தனம் நமக்கு வரும். இதை நமக்கு சந்திரன் சொல்லக்கூடிய ஒரு உருவகம். புரியுதுங்களா? ஏதோ கேட்கற மாதிரி இருக்குங்களா? இன்ட்ரெஸ்டா இருக்குங்களா? தியாகு கேட்கற மாதிரி இருக்கான்னு கேட்கறேன். ஓகே. அதன் பிறகு பாத்தீங்கன்னா சுக்கிரன். வடிவேல் சொல்ற மாதிரி சரி ஆஸ்பத்திரியில இருக்கிறவங்க அம்மாக்கு அது வாங்கி கொடுத்தாச்சு, ஒரு கறி கஞ்சி எடுத்து போட்டா தானே நல்லா இருக்குங்கிற மாதிரி நம்மளுடைய வேலை சார்ந்த ஒரு விஷயம், வித்தை, கல்வி, இதெல்லாம் நம்ம வந்தாச்சு. இதை வச்சு நம்ம ஃபர்ஸ்ட் சம்பாதிக்கக்கூடியது பணம், நல்ல வாழ்க்கை முறை, சொகுசான வாழ்க்கை முறை, வாகனம் வாங்குறோம், சரிங்களா? இதற்கு அப்புறம் மனைவிங்கிற ஒரு விஷயத்தை எடுக்கிறோம், குடும்பம்ங்கிற ஒரு விஷயத்தை அமைக்கிறோம். இதை இந்த ரெண்டாம் பாவம் நமக்கு சொல்லி தரக்கூடிய விஷயம். காலபுருஷ தத்துவம் வந்து பாத்தீங்கன்னா மிக அற்புதமாக நமக்கு படைக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்ம வந்து ஜோதிடரா பிறக்கிறது, அதாவது மங்கையராய் பிறக்கிறதுக்கு மாதவம் செய்திட வேண்டுமாமான்னு இந்த மண்ணுல பிறந்தவர் சொன்னார். நம்ம மறுபடி மறுபடியும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் ஜோதிடரா பிறக்கிறதுக்கு தான் மாபெரும் தவம் செஞ்சிருக்கணும். ஓகேங்களா? அப்ப இந்த ரெண்டாம் இடத்துல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அப்ப ஃபேமிலி அமையுது, நமக்குன்னு ஒரு குடும்பம் அமையுது. இது வரைக்கும் நமக்கு மரியாதை கொடுக்காதவங்களாம் அப்ப மரியாதை கொடுப்பாங்க. சரி, ஃபேமிலி முடிஞ்சிருச்சு. இதற்கு திரிகோண பாவங்களை எடுங்களேன். ரிஷபம், கன்னி, மகரம், இந்த மூணு வீட்லயும் பாருங்க சுக்கிரன் பலமா தான் இருப்பாரு. நீங்க நினைக்கலாம் காலையிலேயே வேற ஏதோ ஒரு ஆள் உள்ள வந்துட்டாரோ, கன்னியில சுக்கிரன் நீசம் பலம்னு சொல்றானே அப்படின்னு. இங்க பாருங்க, நல்லா தெளிவா கவனிங்க. சுக்கிரன் கன்னியில இருக்கும் போதுதான் புதன் துலாத்துல இருப்பாரு. ஒரு எண்பது சதவீதம் பரிவர்த்தனை யோகம் எங்க கிராஸ் ஆகிட்டே இருக்கும். சரி, கன்னியில சுக்கிரனா திருமணம் ஆகாதா, தாம்பத்தியம் கிடைக்காதா? சரிங்களா? இந்த மாதிரி விஷயம் எல்லாம் நீங்க யோசனை பண்ணலாம். நல்லா கவனிச்சுக்கோங்க. என் அப்பாவுடைய ஜாதகத்துல கன்னி லக்னம், லக்னத்துல சுக்கிரன் நீசம். எனக்கு சுக்கிரன் வலுவா இருக்கு. எனக்கு எனக்கு முப்பது வயசுல திருமணம். என் அப்பாவுக்கு திருமணம்னா என்னன்னு தெரியாத பதினெட்டு வயசுல திருமணம். ஏன்? அவர் ரெண்டாம் அதிபதி. அவர் வந்து தேடி லக்னத்துல வந்து உட்காந்துருக்காரு. எங்க அம்மா தேடி வந்து கல்யாணம் பண்ணி இருக்கிறாங்க இந்த உறவு முறையில. ஓகேங்களா? அப்போ சுக்கிரன் நீசம்னா நமக்கு வந்து நமக்கு தேவையான அளவு சுக்கிரனின் காரகத்துவங்கள் இங்கே வழங்கப்படும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. உதாரணம், என் அப்பாவே ஒரு பத்து பேர்கிட்ட எங்க அப்பா வந்து பணத்தை கொள்ளையடிச்சிட்டு வந்துட்டாருன்னு சொன்னா நான் நம்புவேன்.
இன்னொரு பொண்ணுகிட்ட எங்க அப்பா பேசினாருன்னு யாராவது சொன்னா நான் நம்பவே மாட்டேன். என் அம்மாவை தவிர வேற யார்ட்டையும் அவர் பேச மாட்டாரு. இது பலகீனம் தான். யார்கிட்டயுமே பேச மாட்டாரு, ஒரு சிரிச்சு பேச மாட்டாரு. பெண்களால் அவருக்கு ஒரு செலவு இருந்து கொண்டே இருந்துச்சு. இது வந்து வேற. ஆனா நம்ம எடுக்கிறது இப்ப குடும்பம், பணம், இதுதான். எங்க அம்மா வந்ததுக்கு அப்புறம் தான் எங்க அப்பா மனுஷனாவே மாறினார். பணத்தை சம்பாதிச்சாரு. இருபது வயசு வரைக்கும் அவர் எதையுமே இது பண்ணல. அப்போ அந்த சுக்கிரன் நீசம் அப்படின்னா ஒரு மனிதனுக்கு தேவையான விஷயங்களை கண்டிப்பாக சுக்கிரன் கொடுத்தே தீர்வார். அவர் மட்டும் தனித்து இருக்கும்போது. ஒரு மிதுன லக்கணம், நாலாம் இடத்துல சுக்கிரன் வந்து நீசம், திசை நடக்குது. தமிழ்நாடு முழுக்க சூப்பர் ஸ்டாரா இருக்கிறாரா இல்லையா நம்மளுடைய தங்கப்பாண்டியன் ஐயா? நீங்களே சொல்லுங்க. இப்ப சொல்லுதுங்களா? இப்ப நான் சொல்றது கரெக்டா உங்களுக்கு புரியுதுங்களா? இங்க திக்பலங்கிற ஒரு விஷயம் இருக்கு, ஸ்தான பலம்னு ஒரு விஷயம் இருக்கு. இதெல்லாம் நம்ம ஆய்வு செய்யணும். அப்போ ரிஷபத்திலையும் மிதுனத்திலையும் சாரி ரிஷபத்திலையும் கன்னிலையும் மகரத்திலையும் நம்மளுடைய சுக்கிரன் இருக்கும் போது இந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். நம்மளுடைய நௌசாத் சார் சொன்னார், சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருந்தா உங்களுக்கு பணம் நிறைய வரும் அப்படின்னு. பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது. அவருடைய பேச்சும் நல்ல ஒரு அழகான ஒரு விஷயமா இருக்கும். சொல்லும் செயலும் ஒரே மாதிரியான ஒரு அமைப்பு முறையும் இருக்கும். அதனாலதான் அங்க ரெண்டாம் இடத்துல சுக்கிரனை வச்சிருக்கிறாங்க. சரி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த வீட்டுல சனி பகவான் நட்பு வீட்டுல இருப்பார். அங்க அந்த வீட்டுல நீசம், சனி லக்னத்துல இருக்கக்கூடாது. லக்னத்துல இருந்தா உழைத்தே ஓடா தேய்ஞ்சிருவாரு. ஆனா ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது தொழிலுக்காக நம்மளுடைய ஜீவனத்துக்காக உழைப்பை போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றதுக்காக தான் சனி பகவானை கொண்டு வந்து அங்க உட்கார வச்சிருக்கிறாங்க. நாமக்கல் மாவட்டம் முழுக்க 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 சனியின் ஆசீர்வாதம் பெற்ற மாவட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இது பேரூராட்சி, இன்னைக்கு மாநகராட்சி. காரணம் இங்க இங்க வளர்ந்து வரக்கூடிய அந்த அந்த உங்க நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களின் உழைப்பு, அந்த உழைப்பு வேணும் அப்படின்னா ரிஷபத்துக்குள்ள சனியுடைய அமைப்பை அங்க உள்ளே வச்சிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சரி, புதன் அந்த வீட்டுல நட்பு. நீங்க ரெண்டு வீடு தான் பேச முடியும்னு நினைக்கிறேன். புதன் அந்த வீட்டுல நட்பா இருக்கு. அப்ப நட்பு வீட்டுல வந்து புதன் இருக்கும்போது பாத்தீங்கன்னா நமக்கு எல்லா விஷயங்கள் இருந்தாலும் அறிவுன்னு சொல்லி ஒரு ஒரு விஷயம் வேணும். உறவு முறையில நம்ம திருமணம் செஞ்சு குழந்தை பிறந்துன்னா தாய்மாமன் மடியில வச்சுதான் ஒரு சில சம்பிரதாயங்கள்லாம் நம்ம செய்யறோம். நம்ம புதுசா ஒரு இடம் வாங்குறோம் அப்படின்னா அதுக்கு பத்திரம் வேணும், அதுக்கு புதனோட இது வேணும். சாமர்த்தியமா பேசணும். ஒரு கூட்டு குடும்பமா தான் ஒரு காலத்துல நம்ம வாழ்ந்தோம். அண்ணனுக்கு தம்பிக்கும் பிரச்சனையா இருக்கும், அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் பிரச்சனையா இருக்கும். இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு சமயோசித அந்த புத்தி வேணும். அது புதனுக்கிட்ட தான் இருக்கு. அவரை கொண்டு வந்துதான் ரெண்டாம் இடத்துல வச்சிருக்கிறாங்க நட்பு வீட்டுல. அவர் ஏன் லக்னத்துல வைக்கல? லக்னத்துல அவர் அந்த வீட்டுல அவர் நட்பா பகையா? மேசத்துல மேச லக்னம் போட்டுக்குங்க, புதன் அந்த வீட்டுல நட்பா பகையா, சமமா நீசமா?
சார் திக்பலங்கிறது வேற சார். அப்படியே பார்க்க போனா கூட மேச லக்னத்துக்கு மூணாம் அதிபதி ஆறாம் அதிபதி திக்பலம் அடையக்கூடாது இல்லையா? அந்த அந்த ரெண்டு வீட்டுக்கு ஆகாத, அந்த லக்னத்துக்கு ஆகாத கிரகம் வந்து திக்பலம் அடையும் போது யோகங்களை குறைக்கத்தானே செய்யும். அப்ப புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கும் போது நம்மளுடைய குழந்தைக்கு தாய்மாமனுடைய மடியில உட்கார வச்சு நம்ம சில விஷயங்கள்லாம் செய்யறோம். நம்ம வீட்டுல ஒரு மங்களகரமான விஷயம் நடக்கணும்னா புதனுடைய தயவு வேணும். ஒரு சொத்து வாங்கணும், அந்த பத்திரப்பதிவுக்கு நம்மளுடைய புதனுடைய காரகத்துவம் அங்க வேலை செய்யும். சமயோசித புத்தி, புத்திசாலித்தனம், இதுக்கெல்லாம் புதனுடைய அமைப்பு கண்டிப்பா வேணும். நான் இன்னொரு பாயிண்டும் சொல்றேன். குடும்பம் அமையணும்னா ஒரு ஜோசியர்கிட்ட போங்க. அந்த ஜோசியர் ஜாதகம் பார்த்து தருவாரு. அந்த ஜாதகம் பார்த்து தர ஜோசியர் புதன் தாங்க. அப்ப புதனுடைய தயவு இல்லாம ரெண்டாம் இடங்கிற குடும்பம் அமையாதுங்கிறதுக்காகவும் புதனை அந்த வீட்டுல நட்பு வலுவுல வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கன்னியில அவர் உச்சம். இந்த மூணு வீடுகள்லமே பாருங்க, இந்த நான் சொல்ற இந்த மூணு மூணு கிரகங்கள் அப்படியே வலு வலிமையோடவே இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம சொன்னக்கூடிய கிரகம் சுக்கிரன், சந்திரனை சொன்னோம், அதன் பிறகு சுக்கிரனை சொன்னோம், சனியை சொன்னோம், இப்ப புதனை. சந்திரனை விட்டுலாம், அவர் எல்லா வீட்லயுமே நியூட்ரலா இருக்கக்கூடிய கிரகம். சுக்கிரன், புதன், நம்மளுடைய சனி பகவான், இந்த மூணு கிரகம் பாருங்க, இந்த மூணு வீட்டுல வலிமையா இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய ராஜயோகங்களை கண்டிப்பா தரும். மேச லக்கணத்துக்கு எப்படி ஒன்னு அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகள் குரு, சூரியன், ஆஹ் செவ்வாய் சேர்வது யோகமோ, அதே மாதிரி ரிஷப லக்கணக்காரங்களுக்கு அத்தனை பேத்துக்கும் சுக்கிரன், புதன், சனி சேர்றது யோகங்க. இதை பத்தி யாருமே பேச மாட்டோம். நமக்கு அந்த காலபுருஷனுடைய தத்துவம், அந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது, அந்த சூரியன் குரு புதன், சாரி சூரியன் குரு செவ்வாய், இதை தான் பேசுவோம். ரெண்டாவது லக்னம் சொல்லக்கூடிய இந்த ரிஷபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன், புதன், சனி இந்த மூணு கிரகமும் ரிஷபத்துல இருந்தாலும் கன்னியில இருந்தாலும் மகரத்துல இருந்தாலும் கண்டிப்பாக மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயமாக தரும் அப்படின்னு சொல்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? வரக்கூடிய வாரங்கள்ல அடுத்த ரெண்டு ராசிகளை பார்ப்போம். இவ்வளவு நேரம் என்னுடைய வீடியோ சாரி என்னுடைய பேச்சை கேட்டு ரசித்த உங்களுடைய அழகான கண்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.